Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் பார்க்க போகிற வசனம் Zephaniah மூன்று ஐந்து. அதற்குள் இருக்கிற கர்த்தர் நீதியுள்ளவர், அவர் அநியாயம் செய்வதில்லை, அவர் குறைவில்லாமல் காலைதோறும் தம்முடைய நியாயத்தை விளங்க பண்ணுகிறார். ஹல்லேலூயா. இன்று எந்த ஒரு குற்றமுமே செய்யாமல் வீணாக பழி சுமத்தப்பட்டு கோர்ட்டு கேஸ் என்று வாய்தா என்று அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றீர்களா? இந்த கேஸுக்கு எப்பொழுது ஒரு முடிவு வரும், எப்பொழுது எனக்கு ஒரு நியாயம் கிடைக்கும், எப்பொழுது இந்த அநியாயத்துக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பாங்க என்று சொல்லி நீங்கள் கலக்கத்தோடு இருக்கின்றீர்களா? சோர்ந்து போகாதீங்க. நீதி செய்கிற தேவன் உங்களுக்குள் வாசமாயிருக்கிறார். உங்கள் நீதியை பட்ட பகலை போல விளங்கச் செய்து கர்த்தர் உங்களுக்காக வழக்காடி யுத்தம் பண்ணி உங்கள் பேரில் கடாட்சமாயிருந்து உங்களுக்குரிய நியாயத்தை கர்த்தர் விளங்க பண்ணி ஆசீர்வதிப்பார். வேத புத்தகத்தில் கூட இயேசு கிறிஸ்து ஒரு உவமையை சொல்லும் பொழுது, ஒரு அநீதியான ராஜா, கர்த்தருக்கு பயப்படாத ராஜாவிடம் ஒரு ஏழை விதவை தன்னுடைய நீதிக்காக நியாயத்துக்காக ஓயாமல் அவனிடம் சென்று கேட்டுக்கொண்டே இருந்தார். ஆனாலும் இந்த ராஜா அந்த ஏழை விதவைக்கு நீதி நியாயம் செய்யவே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் இந்த ஏழை விதவை விடாமல் தொடர்ந்து அவங்களை கெஞ்சி கேட்டுக்கொண்டே இருந்ததுனால இவளுடைய தொந்தரவின் காரணமாக அவளுக்கு அந்த ராஜா நீதி செய்தார், நியாயம் செய்தார். அநீதியான ராஜாவே நியாயம் செய்யும் பொழுது நம்முடைய தேவ நீதி உள்ளவர் அல்லவா? இரவும் பகலும் ஆண்டவரை நோக்கி நீங்கள் கூப்பிட்டு கொண்டிருக்கிறீங்க, ஆண்டவரை நோக்கி ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. உங்களுடைய காரியத்தில் கர்த்தர் நிச்சயம் துணை நின்று உங்களுக்காக வழக்காடி சீக்கிரத்தில் நியாயம் செய்வார். நீங்கள் அலைந்து கொண்டிருக்கிற எல்லா கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகளுக்கும் கர்த்தர் முற்றுப்புள்ளி வைப்பார். ஒரு நல்ல தீர்வை காண செய்வார். அது நிமித்தம் வருகிற மன அழுத்தத்திலிருந்து உங்களை விடுதலையாக்குவார். உங்களுடைய நியாயத்தை கர்த்தர் விளங்க பண்ணி நீங்கள் எந்த குற்றமும் செய்யவில்லை என்று சொல்லி உங்களை கர்த்தர் உயர்த்தி மேன்மைப்படுத்த அவர் வல்லவர். உங்களுக்கு விரோதமாய் எழும்பின அநியாயக்காரர்களை கர்த்தர் வெட்கப்படும்படி செய்வார். அவர்கள் முன்பாக உங்கள் தலையை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். இடைவிடாமல் தேவனை பற்றி கொள்ளுங்கள், சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணுங்கள். நீதியுள்ள தேவன் உங்கள் காரியத்தை தன்மேல் போட்டுக்கொண்டு உங்களுக்காக பிணைப்படுவார். சீக்கிரத்தில் ஒரு மாற்றம், சீக்கிரத்தில் ஒரு நியாயம், சீக்கிரத்தில் நீதி, சீக்கிரத்தில் அற்புதத்தை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் குடும்பத்தில் செய்வார். இசப்பா, இந்த நேரத்துல யார் யாரெல்லாம் வீண் பழி சுமத்தப்பட்டு கோர்ட்டு கேஸ் என்று அலைந்து கொண்டிருக்கின்றார்களோ, அல்லது குடும்பத்துல வேலை பார்க்கிற ஸ்தலத்துல வசிக்கிற பகுதியில மனிதர்கள் சத்துருக்கள் இவர்களுக்கு விரோதமாக எழும்பி நின்று இவர்கள் முன்னேற்றத்தையும் இவருடைய ப்ரொமோஷனையும் தடுத்து கொண்டிருக்கின்றார்களோ, சமாதானத்தை கெடுத்து கொண்டிருக்கின்றார்களோ, அநீதியான கிரியைகளை நிமித்தம் அங்கலாய்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் கண்ணோக்கி பாரும். இன்றைக்கே அவர்களுடைய காரியத்தில் நீதி செய்யும் நியாயத்தை விளங்க பண்ணும் கர்த்தர் துணை நின்று யுத்தம் பண்ணி வழக்காடி அவங்க காரியத்துல ஜெயத்தை கொடுத்து எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து விடுவித்து சமாதானத்தோடு மகிழ்ச்சியோடு மேன்மையான வாழ்க்கை வாழ கிருபையின் கரம் கூடவே இருந்து நடத்துவதாக.
என் நீதியை வெளிச்சத்தை போலாக்குவீர்.
விசுவாசத்தோட நம்பிக்கையோட சொல்லுங்க,
என் நியாயத்தை பட்டப்பகல் போலாக்குவீர்.
உமக்காய் காத்திருப்பேன்.
உமக்காய் காத்திருப்பேன்.